ஜானகி சந்தியா சீரியலில் 26ஆம் தேதிக்கான சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணி வந்து நல்லா தள்ளாடிக்கிட்டே வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்கீங்கன்னு பத்மா வந்து சொன்னோன்னே, ஆமாம் எனக்கு வந்து எனக்கு மனசு பூரா வந்து சந்தோஷமாக இருக்குது, அதனால் நான் வந்து இப்படி வந்துட்டேன், என்ன இப்போ அப்படின்னா பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்ன இப்படி வந்திருக்கீங்க, இதை வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பிரச்சனையா, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா, இப்போ தான் நம்மளே வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் யாருக்கும் தெரியாது, அப்படியே மச்சானுக்கு தெரியாத லெவலுக்கு நான் போய் வந்து படுத்து நல்லா ஜம்முன்னு தூங்கிடுவேன், அப்படியே எது கேட்டாலும் நான் எதிர்த்து கேள்வி சாமர்த்தியமாக பதில் சொல்லிடுவேன் அப்படின்னோடனே, ஆமாம் பத்மா வந்து சொல்கிறாங்க, நீ பதில் சொல்கிறதுக்குள்ளே வந்து கரெக்டாக அவரே கண்டுபிடிச்சிருவாரு, சத்தம் இல்லாமல் வாங்க வீடு நான் உள்ளே அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து சிவராமனும் இவரும் ரகுராமும் வந்துடுறாப்புல. வந்தோன்னே பார்த்துட்டு என்ன பத்மா இப்படி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நான் நல்லா ஸ்டெடியாக நேராக தான் நிற்கிறேன் பாருங்கன்னு அப்படி டான்ஸ் ஆடுறாரு. ஆடுனோன்னே செம கோவம் வந்துருச்சு ரகுராமு, என்ன நினச்சி இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த சின்ன வயசு பசங்கள்லாம் இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா, எல்லோரும் வந்து உங்களை பார்த்து வந்து கெட்டு போகிறதுக்கா, இதுவே நீங்கங்கிறனால நான் கொஞ்சம் அமைதியாக விட்றேன், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்நேரத்துக்கு வந்து வெளியில் துரத்தி விட்டுருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆவுன்னா துரத்தி விட்றதுலே இருக்காதிங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் ஏன் இவர் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து சீனு வந்து மாயாவும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு தான் தெரியுது அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கனால வந்து இவர் மணி வந்து இப்படி தள்ளாடிட்டு வந்திருக்காருங்கிற விஷயத்த தெரிஞ்சோடனே சீனு வந்து செம கோவப்படுறாப்புல, என்னடா இது, இன்றைக்கி தான் வந்து அவர் கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக தான் கடையெல்லாம் திறந்து எல்லாம் பெருமைப்படுத்துகிறோம், ஆனால் அதுக்குள்ளேயே வந்து இவரே வந்து இவரோட மரியாதையை வந்து கெடுத்துக்கிறாரே மொத்த குடும்பத்தில், ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க சீனு. மாயா வந்து போய் பேசி வந்து இனிமேல் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பேசலான்னு யோசிச்சுட்டு போகிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.